சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தம் 25வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ஹனுமான் சீதையிடம் தான் ராமதூதன் என்பதையெல்லாம் நிரூபித்து விட்டார். ராமன் அவசியம் வருவார் என்பதற்கும் ஒரு உத்தரவாதம் அளித்து விட்டார். எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு வார்த்தை தான் கேட்க வேண்டும் என்பதற்காக, ஏன்னா நாம நினைப்போம் இல்லையா, இவ்வளவு தூரம் வந்தான் இவன் அழிச்சுன்னு போறேன்னு ஒரு வார்த்தை கேட்கலையேன்னு நாம நினைச்சிடக்கூடாது இல்லையா. அதனால ஹனுமான் சீதையிட்ட என்ன கேட்டாராம், ஒருவேளை உங்களுக்கு விரைந்து ராமன் அடைய வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்குன்னா அடியனுடைய தோளிலே ஏறி அமருங்கள், இப்போதே அடியேன் ராமன்ட்ட கொண்டு போய் உங்களை சேர்க்கிறேன்னு சொன்னார். அதற்கு சீத்தை ஒரு பதில் சொல்றா. அதை கேட்டு ஹனுமான் அப்படியே புல்லரித்து போனாராம். அந்த சம்பவத்தை இப்போ சீத்தை நினைவு கூர்ந்து ராமபிரானிடம் தெரிவிக்க அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அப்ப காட்சி, ஹனுமான் சீதையிட்ட என் தோள்ல வருகிறீர்களா, ராமன்ட்ட சேர்க்கிறேங்கிறார். சீத்தை ஒரு பதில் சொல்றா, அதை கேட்டு புல்லரித்து போகிறார் ஹனுமான். இப்ப ஸ்லோகம் 25வது ஸ்லோகம் சுந்தர ஸ்பந்தத்திலே உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் ஹனுமன் முன்பும் சீதாராமர்கள் முன்பும் வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். துவாம் நேஷ்யாமி ததந்திகம் ஜனகஜே பிருஷ்டம் சமாருஹ்யதாம் மைவம் சர்வ நிஷாச்சரான் நிஜசரைஹி ஹத்வா நயேத்யேஷ மாம் இத்யுக்தேர் மமசாரவித் புலகிதஹ ஜாதோ ஹனுமானிதி ஸ்ரீசீதா வச்சனேன ஜாத்தமயிதே மந்தஸ்மிதம் சோபதே என்பது ஸ்லோகம். இப்போ ஹனுமான் சீதையை பார்த்து கேட்கிறாராம், ஏன்னா ஒரு நல்ல தூதன்கிறவன் சொல்லிவிட்ட வேலையை மட்டும் பார்த்துட்டு வரக்கூடாது, அத்தோட முதலாளிக்கு என்னென்னலாம் தேவைன்னு சிந்திச்சு அதெல்லாமும் சேர்த்து காரியத்தை சாதிச்சுட்டு வரணும். அதனால இப்ப ஹனுமான் யோசிச்சார், ஒருவேளை சீத்தை விரைந்து ராமன்ட்ட போகணும்னு கூட நினைக்கலாம். அப்புறம் யோசிப்பா, என்னடா இவ்வளவு பெரிய ஆளுன்னா கடலை தாண்டி வந்தான், கடைசியில என்ன அங்க கூட்டுன்னு போகாம விட்டுட்டானேன்னு யோசிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஹனுமான் கேட்டாராம், துவாம் நேஷ்யாமி ததந்திகம் ஜனகஜே, ஜனகராஜன் திருமகளே, ராமனிடம் உங்களை அடியேன் அழைத்து செல்கிறேன். எப்படின்னு கேட்டா சீத்தை, பிருஷ்டம் சமாருஹ்யதாம், என் தோள் மேல ஏறி உட்காருங்க, இப்போதே உங்களை அழைத்து செல்கிறேன்னு சொன்னார். இந்த சம்பவத்தை வால்மீகி ஒரு விதமா டீல் பண்ணியிருக்கார், கம்பரும் வித்தியாசமா டீல் பண்ணியிருக்கார். இப்ப நமக்கு அது விஷயம் இல்லை. இப்ப நாம punnagai ramayanam பார்த்து வருகிறோம். அதுல குறிப்பா ஹனுமானுடைய வைபவம், நம்மளை சுத்தி 9 ஹனுமான் எழுந்தருளி இருக்காரு இல்லையா? அப்போ ஹனுமானின் பெருமைங்கிற கோணத்துல மட்டும் இதை பாருங்க. இப்படி ஹனுமான் சொல்றார், என் தோள்ல ஏறி உட்காருங்கோ சேர்க்கிறேன்னார். அப்ப சீத்தை சொன்னாலாம், மைவம் இல்லப்பா நான் அதற்கு இசைய மாட்டேன்னா.
ஏன்னு கேட்டார் ஹனுமான். சீதை சொன்னா, சர்வ நிஷாச்சரான் நிஜசரைஹி ஹத்வா நயேத்யேஷமாம். Rama வரணும், Rama வந்து இந்த அரக்கர்களை எல்லாம் தன்னுடைய பாணங்களாலே அழிக்கணும். அதன் பின் Rama வந்து என்னை மீட்டு சென்றால்தான் தத்தஸ்ய சதிருஷம் பவேத், அதுதான் ராமனுக்கு உகந்தது. வால்மீகி ராமாயணத்துல இந்த ஸ்லோகம் இருக்கு. சீதை சொல்ற அவர்தான் வந்து மீட்கணும். கம்பரும் அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ, அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசென்று வீசினேன்கிறார். அப்பா நினைச்சா நானே இலங்கையை சுட்டெரித்து விடுவேன், இலங்கை இல்ல உலகத்தையே சுட்டெரிப்பேன், என் சொல்லால் சுடுவேன், அந்த ஆற்றல் எனக்கு உண்டு. ஆனா நான் அதை பண்ணிட்டேன்னா இது சீதாயனமா போயிடும், நீ பண்ணிட்டேன்னா ஆஞ்சநேயாயனமா போயிடும். Rama வந்து இதை பண்ணான்னா தான் அது ராமாயணமா இருக்கும். ஏன்னா பாக்குறவா என்ன சொல்லுவா, ராமனுடைய மனைவிய ராவணன் கொண்டு போயிட்டான், ஒரு குரங்கு போய் காப்பாத்தி தும்பா, அது ராமனுடைய பெருமைக்கு இழுக்கு. அப்ப ராமனுடைய மனைவியான என்னை ராவணன் அபகரித்தான்னா ராமனே வந்து ராவணனை அழித்து என்னை மீட்டால்தான் அது ராமனுக்கு பெருமையை ஒழிய, கொண்டு போனது ராவணன் கொண்டு போயிட்டான், ஹனுமான்னு ஒருத்தர் மீட்டு கொடுத்தாருன்னா அப்ப ராமனுக்கு பெருமை இருக்காதுப்பா. மேலும் ராமனே எல்லாம் என்று அடியேன் இருக்கிறேன், அடியேனை Rama தான் காக்க வேண்டும், அவரையே நம்பி இருக்கிறேன்னு சீத்தை சொல்ல, அதை நினைச்சு பார்த்தாராம் ஹனுமான். ஐயோ, இந்த விஷயத்த நாம யோசிக்காம விட்டுட்டோமே. ஏன்னா ஹனுமான் இப்ப சீத்தையை கண்டுபிடிச்சு போய் ராமன்ட்ட சொன்னார்னா அப்ப ராமனுக்கு எந்த இழுக்கும் கிடையாது. ஆனா ஹனுமானே சீத்தையை ராமன்ட்ட கொண்டு போய் சேர்த்துட்டார்னா அப்போ ராமனுடைய பெருமைக்கு ஏதோ குறைச்சலோ, அப்ப ராமனால் ராவணனை எதிர்த்து சண்டை போட முடியாதோ, இன்னொருத்தர் தான் நிறைவேற்றினாரோன்னு யாரோ ஒருத்தர் பேசிடுவாளே. ஐயோ, Rama மீது சீதைக்கு எவ்வளவு அந்த பரிவு, அன்பு, காதல், பக்தி இருக்கு, Rama மீது எவ்வளவு நம்பிக்கை, நிஷ்டை, அதனால அவர் வந்து காக்கணும். அதுலயும் என்ன நினைக்கிறா, நான் இன்னும் ஒரு மாசம் இங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, சீத்தை சொல்றா நான் ஒரு மாசம் அவகாசம் தரேன், ஒரு மாசம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, Rama வந்து மீட்கட்டும்னாலே அதை நினைச்சு பார்த்தாராம் ஹனுமான். இத்யுக்தேகே மமசாரவித் புலகிதகா, நான் சொன்ன கருத்தின் அடியாழத்தை புரிந்து கொண்டான் ஹனுமான். புலகிதகா, புலகாங்கிதம் அடைந்தாராம். ஐயோ, Rama மீது உங்களுக்கு எவ்வளவு அன்பு, எவ்வளவு ஈடுபாடுன்னு சொல்லி ஜாதோ ஹனுமான் இதி, அப்படி புலகாங்கிதம் அடைந்தானே ஹனுமான் என்று ஸ்ரீ சீதா வச்சனேன ஜாத்தமயிதே மந்தஸ்மிதம் சோபதே. இப்படி ஹனுமான் புலகாங்கிதம் அடைந்ததை, மெய்சிலிர்த்து போனதை Rama சீத்தை உன்னிடம் சொல்ல அதை கேட்டு நீ புன்னகை செய்தாய் என்பது இந்த ஸ்லோகத்தின் கருத்து. அப்ப திரண்ட பொருள் என்னன்னா, ஹனுமான் சீதையிட்ட என் தோளில் அமருங்கள், உங்களை ராமன்ட்ட சேர்க்கிறேன்னார்.
அதுக்கு சீதை சொன்னா, இல்ல அது சரி வராது, ராமன் வந்து என்னை மீட்பதுதான் முறை, நீ நடுவுல வந்து என்னை மீட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் உனக்கு கிரெடிட் கொடுத்துட்டு ராமனை கொஞ்சம் இழிவாக பேச வாய்ப்பு இருக்கு. சீத்தையே அப்படி எரித்தாலும் அதான் நடக்கும். என்ன சொல்லுவா, இப்ப ராமனுடைய மனைவியை ராவணன் அபகரிச்சுன்னு போயிட்டான், கடைசியில இந்த ராமன் ஒண்ணுமே பண்ணல, சீத்தையே சொந்த சாமர்த்தியத்துல தப்பிச்சு வந்துட்டான்ருவா. அப்ப அவர் தான்ப்பா வந்து மீட்கணும், அவருக்கு அவப்பேர் ஏற்பட்டுடக்கூடாதுன்னு சொல்ல சீதைக்கு இருந்த Rama பக்தியை நினைத்து ஹனுமான் புலகாங்கிதம் அடைந்தார். அதை இப்ப சீத்தை ராமன்ட்ட சொல்ல ராமன் புன்னகை செய்கிறான். இது ஸ்லோகத்தின் திரண்ட கருத்து. இங்க ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா சீதையினுடைய சரணாகதி நிட்டை. அதாவது நாம எப்படி இருக்கணுங்கிறத சாட்சாத் மகாலட்சுமி சீத்தையே ஒரு ஜீவாத்மாவின் ரோலை எடுத்துட்டு நடத்தி காட்டுறா. நம்மளும் சீத்தையும் ஒண்ணும் இல்லை, ஆனா நாம எப்படி இருக்கணுங்கிறத அவ எனாக்ட் பண்றாளாம். எப்படி இருக்கணும்னா, நம்ம பெருமாள்கிட்ட சரணாகதி பண்றோம் இல்லையா, சரணாகதி பண்ணிட்டா அவர் தான் காப்பாத்துவாருங்கிற மகா விஸ்வாசத்தோடு நிட்டையோடு இருக்கணும். இன்னொருத்தர் காலையும் போய் விழக்கூடாது, என்னை காப்பாத்திக்க நானும் முயற்சி பண்ணக்கூடாது, பகவான் தான் காப்பான்னு இருக்கணும். திரௌபதி சரணாகதி பண்றா இல்லையா, ரெண்டு கைகளையும் மேல தூக்கிட்டா. முதல்ல ரெண்டு கையாலையும் மானத்தை மறைச்சிட்டு இருந்தா, அது என்னையே நான் காப்பாத்திப்பேங்கிறது. அதுக்கப்புறம் நீ பாதி நான் பாதிங்கிற மாதிரி ஒரு கையால மானத்தை மறைச்சிட்டு ஒரு கையால கிருஷ்ணனை கூப்பிட்டா, அதுவும் இல்ல. அப்புறம் ரெண்டு கையும் மேலே உயர்த்தினாள். சங்க சக்கர கதாபாணே துவாரகா நிலையாச்சுதா கோவிந்தா புண்டரீகாட்சா ரக்ஷமாம் சரணாகதாம்னா. அப்போ சரணாகதங்கிறவன் தங்கிட்ட கை முதல் வச்சுக்க கூடாது, இன்னொருத்தரையும் எதிர்பார்க்க கூடாது, பகவானே காக்க வேண்டும் என்று அவனை மட்டும் எதிர்பார்த்து காத்து இருக்கணும். நிச்சயம் பகவான் காப்பான். இதைத்தான் நம்மாழ்வார் பாடினார். என் நான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன். என் நான் செய்கேன், நானா எதுவும் செய்ய மாட்டேன். யாரே களைகண், இன்னொருத்தர்ட்டையும் போய் விழமாட்டேன். என்னை என் செய்கின்றாய், நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லு. உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன், உன்னை தவிர இன்னொருத்தங்கையை எதிர்பார்க்க மாட்டேன்னார். அந்த நிட்டைய சீதை வெளிப்படுத்தியிருக்கா. அதை ஹனுமானும் இவ்வளவு ரசிச்சிருக்கானேன்னு அதை நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய மங்கள குணம் என்ன, கல்யாண குணம் என்னன்னா, ஹனுமான் இதுல ஒரு பெரிய காரியம் பண்ணியிருக்கார். அவர் புலகாங்கிதம் அடைந்தார், சீதையின் பக்தியை வியந்தார், இதெல்லாம் ஒரு புறம். அவர் உள்ளூர என்ன பண்ணியிருக்கார், சீத்தை கிட்ட இருந்து ஒரு மாத காலம் டைம் கெயின் பண்ணத்தான் இப்படி கேட்டாராம். ஏன்னா நான் பல காரணங்கள் சொல்றோம் ஹனுமான் இதுக்காக எல்லாம் கேட்டார்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஹனுமான் நவ வியாக்கரண பண்டிதர், புத்தி சாதுரியம் மிக்கவர். அவருக்கு தெரியாதா தோல்ல ஏறுன்னு சொன்னா சீத்தை வரமாட்டான்னு அவருக்கு தெரியாதா? அப்புறம் எதுக்கு அவர் இந்த கேள்வி கேட்கணும்னா, ஹனுமான் சீத்தையை சந்திக்கும் போது சீத்தை கழுத்துல தூக்கு மாட்டிக்க பார்த்தா இல்லையா? அதனால ஹனுமான் என்ன பண்றார், நீங்க அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு நான் போய் ராமனை அழிச்சுன்னு வரேன் எல்லாம் சரி, அதுக்குள்ள நீங்க மறுபடியும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா என்ன பண்றது? அதனாலதான் உங்களுக்கு உடனே ராமன்ட்ட போகணும்னா சொல்லுங்க, நான் ஆப்ஷன் தரேன், தோல்ல உட்காருங்கன்ட்டார்.
சீத்தையே இப்ப என்ன பண்ணிட்டா, இல்ல இல்ல Rama தான் வரணும், ஒரு மாசம் ஆகுமேன்னார். பரவாயில்ல ஒரு மாசம் காத்து இருக்கிறேன்னு தன் வாயால சீத்தை சொல்லிட்டா. அப்ப இதனால என்ன பெனிஃபிட்னா, தானே வாக்கு கொடுத்ததால் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு மாத காலத்துக்கு சீத்தை தற்கொலைங்கிற முடிவை எடுக்க மாட்டாள். அந்த டைம் கெயின் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு வார்த்தையை போட்டு வாங்கினாராம். உங்களுக்கு இப்பவே ராமன்ட்ட போகணும்னா சொல்லிடுங்கோ, அழிச்சுன்னு போறேன். இல்லப்பா வேண்டாம், ஒரு மாசம் காத்திருக்கிறேன். அப்ப ஓகே, ஒரு மாசம் காத்திருக்கோ, ராமனோடு வருகிறேன்னு அந்த டைம் வாங்கியிருக்காரு. அப்ப எவ்வளவு புத்தி சாதுரியம் பாருங்க, அதை இதன் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார் ஹனுமான். இனி இந்த ஸ்லோகத்தை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, அவ விரும்பும் விஷயங்கள் விரைவாக கிடைக்கும். சிலது தாமதமாறுதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் விரைவாக நமக்கு நடக்க வேண்டும் என்றால் வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். துவாம் நேஷ்யாமி ததந்திகம் ஜனகஜே பிருஷ்டம் சமாருஹ்யதாம் மைவம் சர்வ நிஷாச்சரான் நிஜசரைஹி ஹத்வா நயேதேஷமாம் இத்யுக்தேர் மமசாரவித் புலகிதः ஜாதோ ஹனுமானிதி ஸ்ரீ சீதா வச்சனேன ஜாதமயிதே மந்தஸ்மிதம் சோபதேன்னு சொல்லுவோம். விரைந்து திருவருள் கிடைக்கும், காரியம் கைகூடும். நன்றி, வணக்கம்.